என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல் வந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லா மெல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒருத்தருக்கு வண்டியில் போயிட்டுருக்காரு. எதிர்ப்பால் வர வந்து இப்போ தோளில் வந்து பெரிய குச்சி எடுத்துகிட்டு வர்றாரு, அதாவது கோல் தே தேக்கு சவுக்கு கட்டை எடுத்துகிட்டு வர்றாரு. வந்து இந்த இடத்துல வந்து அவருக்கு அடிச்சிச்ச உடனே என்ன ஆகுன்னா, இந்த ஷோல்டர் அப்படி ஒரு தள்ளி போயிடுச்சு. கழுத்தெலும்பில் அந்த நமக்கு அந்த மண்டையிலேருந்து முகுளத்துலேருந்து இறங்கி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூட்டு மாதிரி ஒன்று இருக்குன்னு தெரியுங்களா, அது வந்து கொஞ்சம் விலகி போயிடுச்சு இவருக்கு. அவங்க அதுக்கு என்ன ஆச்சுன்னா தைலம் போட்டு விட்டுட்டாங்க, சரியாக கவனிக்கலை, அப்படியே போயிடுச்சு. அப்படியே என்னாச்சுன்னா ஒரு ப வருஷங்கள் போயிட்டுருக்குது, வலிக்குது, தைலம் தடவை வராங்க, விட்டுட்டாங்க. இடையில என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ஒரு பஸ் ட்ராவல் போகும்போது பஸ்ஸு பின்னாடி சீட்டில் உட்காந்துட்டு வராரு. பஸ்ஸு ஜர்க்கிங் ஆகும்பொழுது L four L ஃபைவ்ல எலும்பு வந்து இப்போ பிரச்சனை ஆகிட்டு சர்ஜரி பண்ணி பிளேட் வச்சுட்டாங்க அந்த இடத்துல. இவருக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த கழுத்து பிரச்சனை கவனிக்காமல் விடாதனால கழுத்தை வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி இதுக்கு மேலே திரும்ப முடியல, இப்படி மேலே பார்க்க முடியாது. இந்த க இந்த எலும்பில் வந்து அங்கே ஏதோ பிரச்சனை ஆகிட்டனால கண்ணு நரம்பில் பாதிப்பு ஏற்பட்டு கண் பார்வை ஒரு பக்கம் பாதிக்கப்படுது. இதெல்லாம் நடந்து என்ன குறைஞ்சபட்சம் பத்து வருஷம் ஆயிடுச்சு. இவருக்கு என்னென்னா கீழே படுக்க வச்சு எல்லாம் தைலமெல்லாம் போடும் பொழுது ஒரு வயிறு அழுந்து என்னாச்சுன்னா இறணியை வந்துச்சு, அது குடல் வால் வெளியே வந்துருச்சு. அதுக்கும் சர்ஜரி பண்ணிட்டாங்க. இப்போ இவர்கிட்ட நம்மகிட்ட தொடர்பு கொள்கிறாங்க. நம்ம அவருக்கு வர முடியாதனால வீட்டில் போய் நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய எல்லா அனலைஸ் பண்ணி டயக்னைஸ் பண்ணி அவருக்கு என்ன பிரச்சனை, ஸ்கேன் ரிப்போர்ட்டு, எக்ஸ்ரே ரிப்போர்ட் எல்லாமே காமிச்சாங்க. பார்க்கும்பொழுது இந்த இடத்துல வந்து அப்படியே ஜவ்வு அதை அடிப்பட்டு கவனிக்காமல் விடாதனால அந்த பாதிப்பு அப்படியே அவங்களுக்கு வந்து அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிச்சாங்க. அப்படியே கல் மாதிரி இருக்குது. ரத்த ஓட்டம் சரியாக போகாதனால தான் கண்ணு பாதிப்பு. இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் நிறைய முறைகள் இருக்குது. குறிப்பாக வந்து உள்ளுக்குள்ள மருந்து, நிறைய தைலங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்க்கும்பொழுது நவபாசன சுடர் தைலம், சஞ்சீவி ரண தைலம் சொல்லிட்டு சில தைலங்கள்லாம் ரெடி பண்ணி என்ன பண்ணுறோன்னா, அவரை படுக்க வச்சு நீவி விட்டாதான் சரியாகும். ஆனால் அவருக்கு இரணியா பிரச்சனைகளால் படுக்க வைக்க முடியல. ரெண்டாவது, நீவி விட்டு அழுத்தும் பொழுது ஏற்கனவே முதுகெலும்பில் பிளேட் வச்சு நமக்கு அவங்க சர்ஜரி பண்ணியிருக்கிறனால அந்த இடத்துல நெகிழ்வுத்தன்மை கிடைக்காது. அதனால என்ன பண்ணணும்னா, அவர் வந்து ஒரு மாதிரி குனிகிற மாதிரி உட்கார வச்சு அந்த கழுத்தெலும்பில் நம்ம ஒரு மாவுக்கு மாவில் பாத்தி கட்டி அங்கே வந்து நம்ம தைலத்தை விட்டுட்டு கீழே வந்து ஃபுல்லுக்கும் தைலம் தடவணும். நம்ம தடவும் பொழுது பார்க்கும்பொழுது அவருக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடச்சிது. போய்க்கும் போது இந்த இடத்துல ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிது, கழுத்து திருப்ப முடியுது, கண்ணு பார்வையில் வந்து எனக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லி சொன்னார். அதை குறித்து நான் வீடியோ நான் காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்து எலும்பில் வந்து ரொம்ப எலும்பு வந்து ஜவ்வு வந்து ரொம்ப இறுகிடுச்சு. அதனால் கழுத்தை அவருக்கு வந்து அசைக்க முடியல. அப்போ அதுக்கு வந்து ஒரு பாத்தி கட்ட முறைன்னு சொல்லுவாங்க. இந்த பாத்தி கட்டிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு mooligai பக்கம் நம்ம கலந்து ஒரு தைலம் ஒன்று வச்சுருக்கிறோம். அதை வந்து நம்ம விட்டு குறைஞ்சபட்சம் ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும் பொழுது அந்த எண்ணெயானது உள்ளே ஊடுருவி அந்த ஜவ்வை வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகும். அப்போ அவருக்கு அசைவு கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாள் செய்யலாம், அல்லது வந்து இருபத்தோரு நாள் பாதிப்பு தகுந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இது பாருங்க, இந்த எண்ணெய் சூடு பண்ணுங்க, இந்த எண்ணெய் சூடு பண்ணுங்க, சிம்மில் வச்சு சூடு பண்ணுங்கள்.
கஷ்டமாக இருக்குதுங்களா?
ம்.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ஆ.
நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் தான் பார்க்குறோம்.
ஆ.
அப்புறம் ஏன்னா உங்கள் நீங்கள் தான் முக்கியம்.
ம்.
இல்லை இல்லை பின்ன அதுதான் அதுதான் நான்
ரெண்டு மூணு தலவாணி வச்சு கொஞ்சம் அந்த இதுவும் ஃபேஸும் கொஞ்சம் இதை பண்ற மாதிரி வச்சு பார்க்கலாமா?
இது எப்படிங்க?
அந்த.
எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இவருக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் ஆகிருக்குது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் சொல்கிறாரு. பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அறுவை சிகிச்சை செஞ்சாதான் குணமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் இதுக்கு மிக அற்புதமான மருந்துகள் இருக்குது. பாத்தி கட்டுற முறைகள் இருக்குது, தட்டு தடவுதல் சொல்லிட்டு இருக்குது. இதுக்கு சரியான வறுமை சிகிச்சை. ஆனால் இதை வறுமை சிகிச்சை செய்யும் பொழுது ரொம்ப அனுபவம் வாய்ந்த கவனமாக செய்யக்கூடிய காரணம். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே அங்கே வந்து நரம்பு, அதாவது அந்த எலும்பு பூட்டு வந்து சதைகளால் அப்படி பிடிச்சிட்டு இருக்குது. அந்த அந்த அவங்க அசைவுக்கே இல்லை. அப்போ கவனமாக செய்யாம மட்டும் போது என்ன ஆகுன்னா, கழுத்துக்கு போகிற நரம்புல ஏதாவது வந்து அழுத்தம் கிடச்சிச்சின்னா அவருக்கு என்ன ஆகுன்னா மயக்கம் வர ஆரம்பிச்சிடலாம். இல்லை கை கால் கை வந்து செயல்படாது போயிடலாம். ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து இந்த பாதிப்புக்கு வரும்போது இந்த வறுமை சிகிச்சை பண்ணும் பொழுது நிறைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுது. அதனால் இந்த மாதிரி சிக்கலான பிரச்சனைகள் முடிஞ்ச வரலும் அவங்க விருப்பத்துக்கு விட்டுறது நல்லது. அப்படி இல்லைன்னா அனுபவ ரீதியாக அந்த மருத்துவத்தை செய்யணும். அவங்க குடும்பத்தார்கிட்ட சொல்லிவிட்டு அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நமக்கு எந்த விதத்துலையுமே உங்களுக்கு நம்ம அழுத்தமெல்லாம் கொடுக்கல, நீவலை எதுவுமே செய்யலைன்னா அவருடைய உடல் சூ சூழ்நிலை அப்படியே இருக்குது. ஏன்னா எலும்பு எலும்பில் முதுகெலும்பில் பிளேட் வச்சுருக்கிறாங்க, கமுத்து போட்டு நீவ முடியாது, இரணியா பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு மாதிரி தலகாணி வச்சு ஒரு குனியை வச்சு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி சிகிச்சை பண்ணும் பொழுது ஒரு மாதத்தில் அவருக்கு அற்புதமான ரிசல்ட்டு, வலி குறைஞ்சிருக்குது. அவருக்கு வந்து பார்க்கும்பொழுது கண்ணில் வந்து பார்க்கும்போது அந்த பார்வை விஷன் குறைபாடு இருக்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதில் ஒரு தெளிவு கிடச்சிருக்கு அவருக்கு. அவர் நிறைய வந்து மருந்துகள் எடுத்து ஆகுச்சுன்னா அவருக்கு வந்து அவங்க அந்த மருந்து எடுக்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் லிவர் செக் பண்ணுறாங்களாம். ஏன்னா கல்லீரல் பாதிக்கப்படணும். அப்போ அந்த மருந்தில் அவ்வளோ ஒரு வீரியம் சைட் எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். நமக்கு அது எல்லாமே எந்த விதத்துலையுமே பக்க விளைவுகள் இல்லாத மருந்துகளை கொடுத்து அவங்களுக்கு இப்போ என்ன அந்த ஒரு மாதத்தில் நல்ல ரிசல்ட்டு. நான் வந்து அவங்களுக்கு நூறு சதவீதம் குணமாக்கணும்னு சொல்லியே போகலை சார், ஒரு முயற்சி பண்ணி பார்க்கல. ஏன்னா நீங்கள் பத்து வருஷம் விட்டுட்டீங்க, அந்த இடம் வந்து அதிகமான பாதிப்புகளாக இருக்குது, அதனால அது குணமாக்குன்றது சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு நான் சொன்னேன் நான். ஆனால் ஒரு மாதத்தில் எனக்கு மீண்டும் வர வச்சு என்ன பண்ணுறாருன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன், இது எனக்கு தொடர்ந்து செய்யுங்க, எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு அவங்க குடும்பத்தார் அவரெல்லாம் சொல்லும் பொழுது இந்த சிகிச்சை முறை தொடர்ந்துட்டு இருக்குது. எனக்கு அன்பான tamil சொந்தங்களே பாருங்கள், கழுத்தில் அடிபட்டு பத்து வருஷம் ஆகி அப்படியே அந்த ஜவ்வு அப்படியே புற மாதிரி கட்டு வரைஞ்சிக்கிச்சு. அந்த பிரச்சனையை கூட குணமாக்குறதுக்கு நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் மிக அற்புதமான மருந்துகள் இருக்குது. இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்போது எந்த அடிபட்டாலும் சரி உடனே காலதாமதம் பண்ணாமல் நவீன மருத்துவத்தாலும் சரி, எந்த டாக்டர்கிட்டாலும் சரி, உடனடியாக போய் அதுக்குள்ளான முறையான சிகிச்சை கொடுக்கணும். சில சமயத்தில் என்னென்ன பார்த்துக்கலாம்னு சொல்லி விடும் பொழுது அது பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையை முடக்கி போட்டுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பட்டதாரி சித்த மருத்துவர்கள், பாரம்பரிய மருத்துவர்கள், அனுபவம் வாய்ந்த வர்ம மருத்துவர்கிட்ட இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிப்பட்ட பிரச்சனைகள், முதுகெலும்பு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது அறுவை சிகிச்சையும் இல்லாமல் முடிந்தவர்களும் நம்ம குணமாக்கிக்கலாம்னு சொல்லி பார்க்குறோம்.